வணக்கம், I'm Doctor Keerthana Palanisamy. I'm consultant சைக்கியாட்ரிஸ்டாக G K N M ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆங்கர் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்மளோட அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். விஷயம் வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர், அதாவது கட்டுப்படுத்த முடியாத கோபம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ கோபம் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி கோபங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, ஒவ்வொருத்தருக்கும் கோபம் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை ஒவ்வொருத்தர் எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்ல கோபமா கெட்ட கோபமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ கோபத்தை வந்து நம்ம ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் ஆங்கர், இன்னொன்று வந்து டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர். அதாவது அந்த ஒரு கோபம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு, அந்த உணர்வுல இருந்து நமக்கு நிறைய அந்த சக்தி கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்டிவா, அதாவது வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துகிறோமா இல்லை டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர் வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்ஷியேட் பொறுத்து. ஸோ அன்கண்ட்ரோலபிள் ஆங்கருங்கிறது நம்ம வந்து மோஸ்ட்டாக அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கரை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஆங்கர் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும்போது அது நமக்கு நல்லதுக்கு தான் பயன்படுது. ஸோ அதை யாரும் வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. ஸோ டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர், ஸோ அதை தான் வந்து நம்ம அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர். ஏன்னா எனக்கு கோபம் வருது, என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. ஸோ அதனால நான் அதை வந்து அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர்னு சொல்றேன். அந்த ஆங்கர் மேலேயே எனக்கு ஒரு ஆங்கரும் கூட வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கரா இருக்கும்போது, அதாவது ரொம்ப அதிகமாக அளவுக்கு அதிகமாக கோவப்படும் போது நமக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஹை பிளட் ப்ரெஷர், யூஸ்வலாக கோபம் வரும்போது நம்ம ரொம்ப டிஃபென்சிவாக இருப்போம். ஸோ நம்மளோட ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்கும், நம்மளோட பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவாக அலர்ட்டாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நேரமாக ஆங்கராக இருக்கும்போது நமக்கு ஒரு டயர்ட்னஸ் கூட உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.